மக்களே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் டாபிக்குள்ள போக முதல் நான் கடைசியாக போட்ட வீடியோக்கு கீழே ஒரு கமெண்ட் உண்டு, ஏதோ ஒன்று கமெண்ட் பண்ணியிருக்கேன். அது போல் ரெண்டு மூணு இமெயில் ஒன்று எனக்கு, நீ வந்து தமிழனா, தமிழனுக்கு சப்போர்ட் பண்ணு, த கனி தெலுங்கு, சபரி தெலுங்கு. அதாவது நான் வந்து இப்போ Sandra மேம் பக்கம் இருக்கிற உண்மைகளை நான் வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். ஸோ அப்போ அது பேச பேசத்தான் மாற்றம் ஒன்றை மாறாதுன்றது போல, காசுக்கு வேலை செய்கிறவன் குறிப்பிட்ட டைம் தான் வேலை செய்வான். ஆனால் உண்மைக்கு வேலை செய்கிறவன் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பான். அந்த உண்மை எப்படியுமே ஒரு நாள் மேலே வரும். அந்த உண்மை ஜெயிக்கக்குள்ள பொய் வந்து இருந்த இடம் தெரியாம காணாம போயிடும். சரியா? உன்னை எதிர்த்தவர்கள் ஒரு டைம் நீ திரும்பி பார்க்கக்குள்ள புழுதியாய் போயிருப்பார்கள் அப்படின்னு சில வசனங்கள் வந்து இருக்கு. சரியா? அது உண்மை உள்ளவர்களை எதிர்த்தவர்கள், நோகடித்தவர்கள் ஒரு டைம்ல அவங்க உண்மை யார் பக்கம் இருக்கிறோ அவங்க ஜொலிக்கக்குள்ள சில பேர் வந்து காணாம போயிடுவார்கள் அப்படி என்பது. அப்ப நம்ம வந்து உண்மையை அந்த உண்மையை வந்து பேச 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 பல பேர் பல விதமாக மனமாற்றம் பண்ண ட்ரை பண்ணார்கள். உன்னோட வீடியோ பார்க்க மாட்டோம், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம், நீ ஏன் இப்படி பண்ற, காசு வாங்கிட்ட அது வாங்கிட்ட அப்படின்னு. இப்ப கடைசியா தமிழை வச்சு நம்ம கிட்டேயே என்கிட்டயே வந்து தமிழை வச்சு பண்றாங்க. டேய், நான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய வெறித்தனமான ரசிகன், ஃபாலோவர். ஆ ஸோ எங்கிட்டயா நான் தமிழ் அது இதுன்னு பார்க்குறேன்ல, மனுஷன் மனுஷனுக்கு தான். சரியா? இந்த தமிழை வச்சு எங்கிட்ட வைக்காத. ஸோ எனக்கு தமிழ் தமிழ் எப்படியோ அப்படியே தான் வேறு மொழிக்காரர்களும், அது என்ன மொழியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் மனுஷன். சரியா? அந்த மனுஷன்கிட்ட அந்த மனிதநேயம் இல்லைன்னா அவன் என்ன மொழி பேசினாலும் குப்பையில தான், குப்பையில தான். சரியா? எங்கிட்ட இந்த தமிழை வச்சு விளையாடுறது வச்சுக்காத. சரியா? தலைவர் சூப்பர் ஸ்டார் ஃபேன்டா நானு வந்து அப்ப அப்போ நான் அந்த வீடியோல ஒரு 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 பொண்ணு, ஒரு அம்மா, ரெண்டு பிள்ளைக்கு அம்மா, அக்கா வயசுல இருக்கவங்க, அந்த காமரின்றவனும் அந்த பீட விஜய பார்வதியும் அவ்வளவு கொடூரமா அவங்கள ஒரு பப்ளிக் ஷோ இத்தனை கோடி பேர் பாக்குறாங்க, அது கூட இல்லாம இவ்வளவு கேமரா இருக்குன்னு கொள்ளாம இல்லாம மிருகத்தனமா காமத்தனமா அந்த ரெண்டு பீடைகளும் பொறுக்கிகளும் ஒரு பொண்ணுகிட்ட ஒரு அம்மா கிட்ட நடந்திருக்கு. அதை நான் அவ்வளவு தூரம் சொல்றேன். பாதிக்கப்பட்டவங்க இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, இவ்வளவு பேர் பார்த்துருக்கோம். அப்ப அதுக்கப்புறம் நீ தமிழ் தமிழ்ன்றியடா, மனுஷனடா நீங்கெல்லாம். உங்களை மாதிரியான ஆட்களால இந்த உலகமே வந்து சில மனிதர்களை பார்க்க குப்பைகளா இருக்கு. வந்துட்டேன் தமிழ் தமிழ் பீடை என்னன்னா பெரியார் கிரியார் கேவலமா அந்த அந்த காஜி வேலைகளை பண்ணிக்கிட்டு அசிங்கம் பிடிச்ச வேலைகளை பண்ணிட்டு பெரியாரு தமிழ் திருவள்ளுவர் ரெண்டு இவன் என்னடா வர்றான் என்கிட்ட. ஒருவேளை பீடையோட ஃபேக் ஐடியான்னு எனக்கு தெரியல. சே, ஒருவேளை தீய சக்தியா இருக்குமோ?
ஸோ ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம முடிஞ்ச அந்த லாஸ்ட் வீடியோ நான் போட்ட வீடியோ அதுக்கு கீழே அந்த ஒரு ஒரு குப்பை ஒன்று கமெண்ட் பண்ணியிருக்கு, சரிங்களா? தமிழை வச்சு முடிஞ்சா செருப்படி கொடுத்து அனுப்புங்க மக்களே. ஓகே சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் Sandra மேம் அவர்கள், Prajin சார் அவர்கள் இன்று கண்டிப்பாக இந்த Bigg Boss Season nine போட்டியாளர்களில் இன்னைக்கு ஹைலைட் ஆஃப் the show அவங்க தான். நாம் நிறைய பேரோட பேசக்குள்ள சில சில பேர் இன்னைக்கு காதலர் தினமா, நமக்கு எல்லா நாளும் ஒரே நாள் தான். ஸோ ஓகே, காதலர் தினத்துல நிறைய கல்யாணமான, அதாவது லவ் பண்ணி கல்யாணமானவர்கள், அண்ணாமார்கள், ஸோ அவங்களோட எல்லாம் இன்னைக்கு வீக்கெண்டில் பேச முடிஞ்சுது. ஸோ அப்போ Prajin Sandra போல, அதாவது இப்போ ஒரு எட்டு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், இனிமேல் தான் பிள்ளை பிறக்க போகுது அப்படின்னு இருக்கக்குள்ள அவங்களோட லைஃப்ல வந்து நம்ம பிக் பாஸோட கனெக்ட் ஆகிருக்கோம், மீடியாவில் இருக்கோம், நம்ம வீடியோ அவங்க பார்ப்பாங்க, அவங்களோட வீடியோ நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஒரு ஃபியூச்சரோட ஒரு பிளானிங் இருக்கும்ல. ஸோ Sandra Prajin போல வாழணும், Sandra பிரஜினோட தேவதைகள் ரெண்டு பிள்ளைகள், அப்படி வந்து பிள்ளைகள் வேணும் அப்படின்ற ரீதியில இந்த காதலர் தினத்துல இது வந்து பிளான் பண்ணியோ இல்ல வாண்டட்டா ஒரு டாபிக்கை பேசணும் இல்லை, யதார்த்தமா வந்த விடயங்கள். இது ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து பிக் பாஸ்ல போன போட்டியாளர்களையே Sandra Prajin அவர்களுடைய புகைப்படங்கள், போஸ்ட், அவங்களுடைய வீடியோக்கள் கண்கொள்ளா காட்சி, அவ்வளவு அழகா இருக்குது. அந்த கா அதுவும் காதலர் தினத்துல அந்த ஒரு ஸ்பெஷல் இருபது வருடமா சத்தியமா தெரியல, அவ்வளவு அவ்வளவு ஒரு என்ன சொல்லலாம் பாசிட்டிவ் வைப்ஸ், அந்த ஃப்ரெஷ், அந்த அந்த ஒரு நல்ல காலம் பிறந்த எல்லாமே நல்லா ஜோரா இருக்கும்னுவாங்கல்ல, அப்படி ஒரு அவங்க போட்ட வீடியோவா இருக்கட்டும், பிக்சரா இருக்கட்டும், அப்படி நான் நான் மட்டும் இல்லை எல்லாருமே வந்து அப்படியே, சரிங்களா? அது ஒரு பாசிட்டிவிட்டி, சரிங்களா? அதுவும் அவங்க கேக் கட் பண்ற இதா இருக்கட்டும், அற்புதம், சரிங்களா? இருபத்தி நாலு போட்டியாளர்களா அதுல இவங்க மட்டும் இன்னைக்கு நிலவா ஜொலிச்சாங்க. இந்த நிலவோட வெளிச்சத்துக்கு, இந்த ரெண்டு பேரோட நிலவோட வெளிச்சத்துக்கு ஈடு யாருமே கொடுக்கல, மற்றவங்களை தோணல, போட்டாலும் பார்த்தாலும் இந்த இவங்களுடைய போஸ்டுக்கு ஈக்குவலா வரல, சரிங்களா? நான் எப்பயுமே நான் சொல்றதுதான், இந்த சீசன் மட்டும் இல்ல எல்லா சீசனுமே நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், நூறு நாள் ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை கண்ணா, அதுக்கப்புறம் ஜெயிக்கணும். அந்த நூறு நாள் நாம அந்த ஒரு ஷோக்கு வந்தோம் இல்ல, வந்ததுக்கு அப்புறம் எங்க இருக்கோம், வர முதல் எங்க இருந்தோம், வந்ததுக்கு அப்புறம் எங்க இருக்கோம், உள்ளுக்குள்ள இருக்கைக்குள்ள அப்டேட் வர்றது இல்ல ஒரு மா ஒரு ஒரு மாசத்துக்கு நம்மளை பத்தி பேசுறது முக்கியம் இல்ல, அதுக்கப்புறம் நம்மளுடைய அப்டேட்டை ஊர் பேசணும், நம்மளோட அப்டேட் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கணும், அதுதான் உண்மையான வெற்றி. ஸோ அந்த அந்த வெற்றியில இப்ப முன்னுக்கு போற குதிரை அப்படின்னா, வெற்றி குதிரை அப்படின்னா மிஸ்டர் Prajin அவர்கள், Sandra மேம் அவர்கள், இவங்க தான். மீதி நபர்கள் இப்போ வரைக்கும் பார்ப்போம், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு விடயம்.
Sandra மேம் அவர்கள், Prajin சார் அவர்கள் தொடர்ந்து பண்ண இருக்கிற சம்பவங்கள், அவங்களுடைய அப்டேட், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இலங்கை சகோதரர்கள் யூகேல இருக்கிறவங்க சில விடயங்கள் Sandra மேம் அவர்கள் விடயத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். நான் எப்பயுமே பேர் சொல்றேன் இல்லை, அவங்க பேரை சொல்லி சொல்லுங்க, பிரச்சனை இல்லைன்னாங்க. பட் நான் யூடியூப் ஆரம்பிச்சதுல இருந்து யாரோட காணொலிகளையும் போடுறதில்ல, யாரோட முகத்தையும் போடுறதில்ல, யாரோட பேரையும் சொல்றதில்ல, எந்த டீட்டெயிலும் சொல்றதில்ல. என்னுடைய குரல், என்னுடைய முகம், என்னுடைய வடிவமைப்பில் தான் அந்த விடயங்கள் வரும், சரிங்களா? ஓகே, அவங்க அவங்களோட சோசியல் மீடியால போட்டு அது வைரல் ஆனா நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, நாளை வந்து Sandra மேம் அவர்களும் Prajin சார் அவர்களும் அவங்கள வந்து சீஃப் கெஸ்டா வந்து லோகன்ஸ் டான்சிங் டால்ஸ் அப்படின்ற ஒரு டான்சிங் இடம் வந்து அவங்கள அவங்க ஒரு ஷோக்கு வந்து சீஃப் கெஸ்டா வந்து அவங்களோட ஃபேமிலியை வந்து அழைச்சிருக்கு. ஸோ அதுக்கு இவங்க வந்து வர்றாங்க, ஃபேமிலியா வர்றாங்க, பிள்ளைகளும் தேவதைகளும் வர்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாலு மணிக்கு இது வந்து நாலு மணிக்கு வந்து இது ஆரம்பிக்குது. இது எங்க அப்படின்னா செங்கல்பட், சரிங்களா? இதை பற்றிய ஃபுல் டீட்டெயில் வந்து Sandra மேம் அவர்களும் Prajin சார் அவர்களும் அவங்களோட ஸ்டோரியில போட்டிருக்காங்க. நீங்க போய் பாருங்க. டனிஸ் வியூன்னு இன்ஸ்டாகிராம்ல அடிச்சீங்கன்னா நம்மளுடைய பேஜும் வரும். நைன் கே ஃபாலோவர்ஸ் என்னவோ இருக்கு. நானும் அதை ஸ்டோரியில போட்டிருக்கேன். நீங்க பார்த்து தெரிஞ்சு போக விரும்புற நீங்க போய் நீங்க வந்து பார்த்து கலந்து கொள்ளலாம், சிறப்பிக்கலாம், சரிங்களா? இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Sandra மேம் அவர்கள் ட்விட்டர் ஸ்பேஸ், எக்ஸ் ஸ்பேஸ் அதுக்கு வந்து வர்றாங்க. இது எப்பன்னா திங்கட்கிழமை பதினாறாம் தேதி எட்டு மணிக்கு வந்து வர்றாங்க. நீங்க Sandra மேம் அவர்களுடைய இன்ஸ்டாகிராம ஸ்டோரிஸை ஃபாலோ பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னா அந்த டைம்ல நீங்களும் ஜாயின் பண்ணி அவங்க கூட பேசலாம், கலந்து கொள்ளலாம், சரிங்களா? இது வந்து நாளை நாளன்னைக்கு நடக்க இருக்கிற Sandra Prajin, Prajin Sandra, so இவங்க தொடர்பான ரீசன் அப்டேட்ஸ். ஓகே, அடுத்தது வந்து இலங்கை சகோதரர்கள், இலங்கை மக்கள், உறவுகள். ஸோ அவங்க நிறைய பேர் இப்போ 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 தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர் எல்லாத்தையும் தாண்டி இலங்கை அப்படின்னு வரைக்குள்ள அதிகமாக அந்த ஒரு அதாவது என்ன சொல்லலாம், எப்படி குடும்பத்தில் அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, அக்கா அப்படின்னு இருப்பாங்களோ அது போல தமிழ் சினிமா, பெரிய திரை, சின்ன திரை, அதுவும் ஒரு குடும்ப அங்கத்தவர்களாக இருக்கும். ஸோ அப்போ அதில் வர்ற ஆர்டிஸ்ட்டும் அந்த அவங்க அவங்க குடும்பத்தில் ஒரு மெம்பர்ஸாக தான் இருப்பாங்க. அப்படி பிடித்த நபர்கள் தான் Sandra அண்ட் Prajin. பல பேர் சொல்லுவாங்க, எப் இவங்கெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகள் மாதிரி அப்படின்னு ஒரு அப்பாவோட பேசைக்குள்ள சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்க ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க. இது நான் வந்து பட்டும் படாமல் சொல்லிக்கிறேன். அதாவது ஒரு நாற்பது முப்பது வருடங்களுக்கு முதல் நடந்த நிகழ்வுகள் கூட இப்போ அதை நினைக்கக்குள்ள இல்லை அதை பற்றி பேசக்குள்ள அந்த நிகழ்வுகள் எங்களுக்கு எங்களை பாதிக்குது.
எங்களை பாதிக்குது. இப்ப லண்டன்ல இருந்தாலும் பிரான்ஸ்ல இருந்தாலும் ஜெர்மனில இருந்தாலும் இப்ப நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலும் பேர பிள்ளைகள் வந்தாலும் ஒரு நாற்பது வருடங்களுக்கு முதல் ஒரு முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு முதல் நடந்த விடயங்களை நினைக்கக்குள்ள அது வந்து அவ்வளவு தூரம் எங்களுக்கு அந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது. எங்களை அறியாம ஏதோலாம் வருது, எங்களை மறந்து இருக்கிறோம், அந்த அந்த ஒரு இது வருது. இது வந்து இப்ப சமீபமா Sandra மேம் அவர்கள் நடிச்சாங்க, அவங்களுக்கு அந்த ஒரு மொமெண்ட் வரைக்குள்ள அது உண்மையா வரல நடிச்சாங்க அப்படின்னாங்கல்ல, அதுக்கு பதிலடி பயங்கரமா கொடுக்குறாங்க. அதாவது அவங்கள நடிப்பு வரைக்குன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த உறவுகள் வந்து செருப்படி கொடுக்குறாங்க, கேட்குறாங்க, இவனுங்கெல்லாம் உண்மையிலே மனித பிறவிகளா? ஆ அந்த தாக்கம் அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பெண்ணுக்கு அந்த விடயம் நடக்கக்குள்ள பார்த்த எங்களுக்கு அவ்வளவு வலிச்சுது. சில பேர் சொல்லியிருக்காங்க நான் பேசக்குள்ள, எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையில அப்படி நடக்கல, ஆனா சாண்ட்ராக்கு அப்படி நடக்கக்குள்ள அது எங்களுக்கு நடந்த மாதிரி அவ்வளவு தூரம் இருந்தது. எப்படி அந்த பெண் தாங்கிக்கிட்டாங்க, அவங்களோட பிள்ளைகள் எப்படி தாங்கிக்கிட்டு, அவங்களோட கணவர் எப்படி தாங்கிக்கிட்டாங்க தாங்கிக்கிட்டாங்கன்னு அவங்க வந்து துடிக்கிறாங்க. இன்னும் பல பேர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையோட எக்ஸ்பீரியன்ஸ் பல இது பல இன்னல்களை பார்த்துருப்பாங்கல்ல, ஒரு முப்பத்தஞ்சு வருடத்துக்கு முதல் நாற்பது வருடங்களுக்கு முதல் அந்த ஒரு ஃபீல் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது அப்படின்ற ரீதியில Sandra அவர்களின் உண்மைகள் இப்ப மக்களின் குரல்களாக ஒலிக்கின்றது. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் Sandra Amy அவர்களுடைய உண்மைகள் இப்ப மக்களின் குரலாக உலகெங்கும் ஒலிக்கின்றது. சிறப்பு. இதுதான் உண்மைக்கு இருக்கிற பவர். உண்மை உள்ளவனுக்கு பிஆர் எல்லாம் தேவையில்லடா, சரிங்களா? மக்களே அவங்களுக்கு பிஆரா மாறுவாங்க. இப்ப மக்கள் படை Sandra பக்கம். சரி, இந்த சோசியல் மீடியால வர்ற நெகட்டிவ் கமெண்ட் அப்படின்னு அடே அது போட்ஸுடா, காசை கொடுத்து இந்த நபர்களை கெட்டவங்களா பேசு அப்படின்னா அதுல நைன்டி பர்சன்ட் போட்ஸு, மீதி பத்து பர்சன்ட் உயிரிழந்து உயிரற்ற குப்பைகள். அதாவது ஒருத்தன் வந்து ஒரு ஒரு கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு ஒரு பொண்ணை வந்து ஒரு அம்மா வந்து எட்டி உதைறான், காம பேச்சுக்கள் பேசுறான் அந்த தாயிட்ட. அப்ப அது எவ்வளவு பெரிய அந்த அந்த ரெண்டுக்குமே வாழ்நாள் தடை கொடுத்துருக்கணும், காமருடினுக்கும் பீடை பார்வதிக்கும். அந்த ரெண்டையுமே அந்த ரெண்டையும் மன்னிக்கவே கூடாது. ஆனா இங்க வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து ஒருத்தன் குறை சொல்றான் அப்படின்னா அவன் என்ன பொறுத்த வரைக்கும் உயிரிழந்து உயிரற்ற கேடுகட்ட குப்பைகள், சரிங்களா? அப்படியான விடயங்கள் தான் அவங்கள நெகட்டிவ் நெகட்டிவிட்டியா பேசுதே தவிர நல்ல வயிற்றில் பிறந்த நல்ல மனிதன் நல்ல சோறு தின்னவன் யாருமே Sandra மேம் அவர்களை தப்பா பேசவில்லை, பேசவும் மாட்டார்கள். ஏன்னா அவங்களோட பிறப்பு வளர்ப்பு அப்படி இருக்கும். நன்றி.